ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தமிழகம் பயணிக்க தொடங்கியிருக்கு. அந்த ஒற்றை விரலுக்கு வேலை வந்துட்டே சொல்லலாம். பொதுமக்களிடையே அந்த ஜனமானைய தீர்மானிக்கக்கூடிய அந்த ஒற்றை விரலுக்கு வேலை வந்துட்டு சொல்லலாம். அந்த ஒற்றை விரல் தீர்மானிக்கும் தலைவர் யார் என்பதை நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுகளில் தெரிய வரும். தற்போது இதற்கான வாக்கு சாவடிகளில் வந்து முகாம்லாம் தொடங்கியிருக்காங்க. வாக்காளர் பட்டியல் தயாரிக்க பணியும் தொடங்கியிருக்கு. இதுக்கிடையில் தான் அந்த சிறப்பு திட்ட முகாமும் நடந்துகிட்ருக்கு. யார் யார் பேர் எங்கெங்கே இருக்காங்கன்னு மக்களை எல்லாருமே யாராவது ஓட்டு போடுவதற்கு தயாராகுங்க. இது நம்ம நாட்டுடைய கடமை, உங்களுடைய உரிமை, விட்டு கொடுத்துடாதீங்க. அதனால் உங்கள் வாக்காளர் பட்டியல் உங்கள் பேருக்கான முதல்ல செக் பண்ணிவிடுங்க. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியை பற்றி தான் இந்த பதிவில் முக்கியமாக பார்க்க போகிறோம். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி இந்த முறை பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சூழலை சந்திக்க போகுது. ஏன்னா பயங்கரமான ஒரு போட்டி அங்கே நிலவ போகுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வாக்குகள் வந்து பயங்கரமாக சிதறும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, தவெக தலைவர் விஜயோட வருகையும் ஒரு காரணம் சொல்லலாம். விஜய் கட்சி தொடங்கின பிறகு பார்த்தீங்கன்னா சப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளையும் குறைந்தபட்சம் முப்பதாயிரம் ஓட்டுகளை வந்து தவெக கைப்பற்றுன்னு தற்போது கணிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ஓட்டுகள், அதாவது ஒவ்வொரு தொகுதியும் குறைந்தபட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டுகளுக்கு இருக்கும், குறையாமல் இருக்கும். அந்த ரெண்டு லட்சம் ஓட்டில் முப்பதாயிரம் ஓட்டுகள் வந்து தவெக கிடைக்கும்னு சொல்லும்போது அதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம் எவ்வளோ ஓட்டுகள் பிரியும் சொல்லி. இது தவிர திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சிகள்லாம் எவ்வளோ ஓட்டுகள் பிரிக்குங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அப்போ வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் கணிச்சுக்கிடுங்க. அந்த கணிப்போட நம்ம இந்த பதிவை தொடங்கலாம். ஏன்னா ஆலங்குளம் வந்து ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான தொகுதி. நெல்லை மாவட்டத்தில் இருந்த தொகுதி தற்போது தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற தொகுதியாக மாறி இருக்கு இந்த ஆலங்குளம். முன்னாள் அமைச்சர் ஆலடியார் நாங்கள் கடந்த பல முறை வந்து இது வெற்றி பெற்றிருக்காரு. காங்கிரஸும் ரெண்டு ரெண்டு மூணு முறை இங்கே வந்து வெற்றி பெற்றிருக்கு. அதிமுகவும் இங்கு முத்திரை பதிச்சுன்னு சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக, திமுக, காங்கிரஸ் ஆகிய கட்சிகளுக்கு ஒரு பலமான தொகுதியாக இந்த ஆலங்குளம் தொகுதி கடந்த காலங்களில் விளங்கியிருக்கு. மாறி மாறி திமுகவும் அதிமுகவும் இந்த எம்எல்ஏ ஆயிருக்காங்கன்னே சொல்லலாம். கூட்டணியில் காங்கிரஸும் வெற்றி பெற்றிருக்கு. ரைட். இப்போ கடந்த முறை எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த முறை வந்து அதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட மனோஜ் பாண்டியன் வந்து வெற்றி பெற்றிருந்தார். மனோஜ் பாண்டியன் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். பிஹெச் பாண்டியனுடைய மகன் ஆவார். அவர் வந்து ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக விலகி ஓ பன்னீர்செல்வத்திடம் வந்து ஆதரவாக இருந்தார். கடந்த சில வாரங்களுக்கு முன்னால் தான் அவர் வந்து தன்னை வந்து திமுகவில் ஐக்கியமாக இருக்காரு. அதாவது அதிமுகவில் விலகி ஓபிஎஸ் சேர்ந்து அதுக்கு பிறகு திமுகவில் இணைஞ்சிருக்காரு. திமுகவில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியை எதிர்பார்த்து அவர் திமுகவில் இணைஞ்சிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டும் தற்போது எழுந்திருக்கு திமுகவினர் மத்தியில். திமுகவினர் என்ன பேசுகிறாங்கிறது அடுத்த பதிவில் பார்க்கலாம். இருந்தாலும் அவரும் திமுக வேட்பாளர் பட்டியலில், அதாவது ஆலங்குளம் தொகுதி திமுக வேட்பாளர் தேர்வில் அவர் இருக்காது என்று சொல்லப்படுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சராக கூடிய ஆலடி அருணாவுடைய மகள் பூங்கோதை ஆலடி அருணாவும் வந்து இந்த முறை வந்து கண்டிப்பாக சீட்டு வாங்கணும் முறையில் முனைப்பு காட்டிட்டு வராங்க. இல்லைன்னா அவங்க சார்பில் ஒரு ஆளை நிப்பாட்டணுங்க முடிவுக்கும் வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அதே நேரத்தில் திமுகவில் வளர்ந்து வர முக்கிலப்பாவரை சார்ந்த ஒரு முக்கியமான பிரமுகரும் இந்த முறை களங்காண்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. திமுக நெருக்கமாக இருக்கிறாரா அந்த கீழப்பாவரை சேர்ந்த முக்கிய பிரமுகர், அவரும் இந்த இந்த முறை களங்காண்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. ஸோ இளைஞர் தரப்புலையும் வந்து திமுக தரப்பில் வாய்ப்புகள் கேட்டு கட்சி மேலிடத்துக்கு அனுப்பியிருக்காங்க. முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்சியில் புதிதாக இணைந்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க, கட்சியில் ஏற்கனவே உழைக்கிறவங்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் கடிதங்களை வந்து அனுப்பியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மனோஜ் பாண்டியனுக்கு திமுக தரப்பில் வாய்ப்பு கொடுத்தால் ஒருவேளை ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் திமுகவினர் பணியாற்றாமல் போகலாம் என்ற கருத்தும் வந்து நிலவுது. கடைசி நேரத்தில் வந்து திமுக தலைமை இரு இரு தரப்பையும் கூப்பிட்டு முடிவு செய்து வேட்பாளர் அறிவிப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. மனோஜ் பாண்டியன் திமுக வேட்பாளர் ஆவாரா, அல்லது பூங்கோதை வருவாரா, அல்லது கீழப்பாவரை சேர்ந்தவர் ஒரு நபர் வருவாரா, இல்லை திமுகவை சேர்ந்த வேறு ஒருவர் வருவாரா, இது எதுவுமே இல்லாமல் காங்கிரஸுக்கு இந்த தொகுதியை மீண்டும் ஒதுக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரியும் கேள்விக்குறியெல்லாம் வந்து உழைச்சிருக்கு. முதல் கட்ட விசாரணை நடந்துட்டு இருக்கிறதுனால விரைவில் அதுக்கான அறிவிப்பு வெளியாகும் சொல்கிறாங்க. திமுக தான் இந்த முறை அங்கே போட்டியிடும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் வேட்பாளர் யார் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்குதுன்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதிமுக அதிமுக தரப்பில் வந்து ஏற்கனவே பார்த்தோம் மனோஜ் பாண்டியன் வந்து திமுக நினைச்சிட்டாரு, ஓ பன்னீர்செல்வம் தனியார். அதனால் கடந்த சில ஆண்டுகளாகவே அதிமுகவில் வேட்பாளர் தேடும் படலம் நடந்தது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிஜி ராஜேந்திரனை வந்து அதிமுக வேட்பாளராக களங்காண்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கிறாங்க. பிஜி ராஜேந்திரன் வந்து அந்த ஏரியாவில் அந்த பகுதி மக்கள்கிட்ட ஒரு செல்வாக்கு பெற்ற ஒரு நபராக தான் இருந்திருக்கார் கடந்த காலங்களில். அதே சமயத்தில் இளைய தலைமுறை சார்பில் நிறைய பேர் வந்து இப்போ அதிமுகவில் வந்து சீட் கேட்பதற்கு முனைஞ்சிட்டு இருக்காங்க. வக்கீல் அணியினர், பல அணி பிரிவுகள் சார்ந்த நிர்வாகிகளும் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ச எடப்பாடி பழனிசாமியிடம் அதிமுக தலைமையில் மனுலாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் புதியவருக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்படலாம் என்ற சூழ்நிலை இருக்கிறது. புதியவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படாத பட்சத்தில் பிஜி ராஜேந்திரன் அதிமுக வேட்பாளராக வெற்றி போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இங்கு அதிகம் என்று சொல்லப்படுகிறது. அதிமுகவை தொடர்ந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் த விஜய் குரபி தான், தவெக தான். தவெக தரப்புல இங்கே முக்கியமான ஒரு பெரும் புள்ளி போட்டியிட போதா சொல்கிறாங்க. உள்ளூர் புள்ளி தான். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டர் ஓனரின் மகன் ஆவார். அவர் வந்து இந்த தொகுதியில் வந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்றாரு. அவர் தான் தாவேகாவுடைய மாவட்ட செயலராகவும் பணியாற்றி வருகிறார். அவருக்கான வாய்ப்பு அளிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தவெக வேட்பாளராக அங்குள்ள மாவட்ட செயலாளரை களங்காண்பதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக வந்து சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து அதற்கான பணிகளையும் தவெக தொடங்கி சொல்லலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தவெகவுக்கு குறைந்தபட்சம் ஒவ்வொரு தொகுதியிலும் முப்பதாயிரம் வாக்குகள் இருக்கும் பட்சத்தில் கூடுதல் ஓட்டுகளை பெறுவதற்கு உள்ளூர் வாசிகளை வந்து தவெக இறக்குவதற்கு முடிவு செஞ்சிருக்கா சொல்கிறாங்க. ஏன்னா உள்ளூரில் தான் வந்து செல்வாக்கு பெற்றவர்களை கொஞ்சம் வைக்கும் போது தான் வந்து வாக்குகளை அதிகளவு பெற முடியும் என்பது தவெக வந்து நம்பிக்கை வச்சுருக்காங்க. அந்த வகையில் வந்து தவெக சார்பில் வந்து ஆலங்குளம் தொகுதியில் உள்ள மாவட்ட செயலாளரை போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த வகையில் அதிமுக வாக்குகள் வந்து திமுக வாக்குகளும் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆலங்குளம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து ரெண்டரை லட்சம் வாக்காளர் தான் இருக்காங்க. ரெண்டரை லட்சம் வாக்காளர்களில் வந்து ஒவ்வொருத்தரும் குறைந்தபட்சம் ஐம்பது சதவீத வாக்குகளை பெறும்போது இழுபறி நிலை தான் ஏற்படும். தவெக ஒரு வேளை வந்து ஒரு லட்சம் வாக்குகள் வரையும் பெறும் பட்சத்தில் கடுமையான ஒரு போட்டியை வந்து உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இங்கே உண்டு. அந்த வகையில் இப்போதே வந்து மும்முனை போட்டி வந்து உறுதியாக சொல்லலாம். மும்முனையில் நாலு முறை என்று சொல்லலாம். ஏன்னா நான் தமிழர் கட்சி கடந்த முறை இங்கே இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க. அதனால் தா நான் தமிழர் கட்சியையும் இங்கே சளைச்சு விட முடியாது. ஹரிநாடார் வந்து கடந்த முறை வந்து முப்பதாயிரம் வாக்குகள் வந்து பெற்றிருக்காரு. தற்போது ராக்கெட் ராஜா அங்கே போட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் சொல்கிறாங்க. ஒருவேளை ஹரிநாடாரும் ராக்கெட் ராஜாவும் போட்டிட்டாங்கன்னா, தனித்தனியாக போட்டிட்டாங்கன்னா வாக்குகள் இன்னும் பிரியும். ஸோ ஆலங்குளம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்புகள் வந்து பிரிவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வாக்குகள் வந்து சிதறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. வேட்பாளர் பொறுத்து தான் வெற்றி வாய்ப்புகள் வரும். அதுவும் குறிப்பாக பெண்கள் வாக்கு யாருக்கு என்பது பொறுத்து தான் முடிவுகளும் மாறும். அந்த வகையில் பெண்கள் வாக்குகளை பொறுத்தவரை கடந்த காலங்களில் யாருக்கு அதிகமாக இருந்திருக்குன்னா அதிமுக தான் அதிகமாக இருந்திருக்கு. ஆனால் இந்த முறை அந்த வாக்குகளை வந்து கபலீகரம் செய்வதற்கு தவெக தயாராக சொல்லலாம். ஏன்னா தவெக பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் இளைஞர்கள் ஓட்டு அதிகமாக இருக்குது. குறிப்பாக பெண்கள் ஓட்டுகள் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். எப்படி இருந்தாலும் ஒரு கடுமையான போட்டியை வந்து ஆலங்குளம் தொகுதி சந்திக்க இருக்கிறது. அதனால தான் என்னவோ தெரியல, இப்போதே வந்து பல இடங்கள்ல ஆலங்குளம் தொகுதியில் வந்து பிரச்சார பணியை வந்து எல்லா கட்சியுமே முன்னெடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். வேட்பாளர் அறிவிக்கப்பட்டாலும் முன்க முன்கூட்டியே வந்து தேர்தல் பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் சந்திப்பு ஆரம்பிச்சிட்டாங்க. வீடு வீடாக மக்கள் சந்திக்கவும், மக்களுடைய பொது நிகழ்ச்சியில் பங்கேற்கவும், திருமண வீடுகளில் பங்கேற்கவும், இல்லற நிகழ்ச்சியில் பங்கேற்கவும், இப்படி எல்லா நிகழ்ச்சிகளையும் வந்து பங்கேற்பதற்கு அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இல்ல இல்ல இல்லங்களில் வந்து பொதுவினை புகு விழா, இல்லை பல்வேறு விழாக்களில் வந்து கட்சி நிர்வாகிகள் பங்கேற்காங்க. அவருடைய இந்த பங்கேற்பு அர்ப்பணிப்பு வெற்றி தருமாங்கிறது கடந்த போக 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 தான் தெரியும். என்றாலும் ஆலங்குளம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் தற்போது ஒரு கடுமையான சவாலை ஏற்படுத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்பதில் மிக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் பதிவு. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.